ஊர்லேருந்து வருது. இந்த பஸ்ஸில் தான் நான் வருவேன் பாருங்கள். காலையில் புறப்பட்டா, சென்னையில் 10:30 மணிக்கு புறப்பட்டா இங்கே வந்துடலாம் 4:30 மணிக்கு கரெக்டாக வருது பாருங்கள். எங்கள் ஊர் பஸ் வருது, வந்துருச்சு. வரைக்கும் மழையே இல்லை. சேலம், ஈரோடு, சங்ககிரி, ஓமலூர், பனமரத்துப்பட்டி, எல்லா ஊரும், கோயம்புத்தூர் எல்லாம் சுற்றிட்டு வந்துட்டோம். லீவில் என்ஜாய் பண்ணிட்டு இப்போ உங்களுக்கு பிடிச்ச வில்லேஜ் வீட்டுக்கு வந்திருக்கோம். டெய்லி எங்கேயும் போக வேண்டியதில்லை. விநாயகர், முருகர், நவகிரகம், நாகாத்தம்மா, அம்மன் எல்லாம் எங்கள் வீட்டை சுற்றியும். அப்படியே வாங்க, வில்லேஜ் வீட்டுக்கு வந்துட்டோம். சூப்பராக உங்களுக்கு பிடிச்ச வீடு பாருங்க. எங்கள் பையன் கொண்டாந்து விட்டுட்டு காரை நிறுத்திட்டு போயிட்டார். சரி, இங்கே ஒரு வாரம் என்ஜாய் பண்ணிட்டு போவோம். நான் இன்னும் ஊருக்குள்ளே போய் எடுக்கலான்னா எடுக்கவே முடியல. எங்கள் செம்பருத்தி பாருங்கள், தண்ணியே கிடையாதுங்க. 2 மாதத்துக்கு ஒரு தடவை வருவோம், நல்லா ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு போவோம். மாதம் 2 மாதம் ஏதாவது விசேஷம் ஒரு நல்லது கெட்டதுன்னா வந்துடுவோம். அப்படி எதுவும் இல்லைன்னா வருவேன் 2 மாதத்துக்கு ஒரு தடவை. பாருங்கள் இப்போ எப்படி பூத்துருக்கு பாருங்கள், பச்சையாகவே இருக்குது. இப்போ தான் நேற்று தான் நல்ல மழை இந்த ஊரில். நாங்கள் வந்து உள்ளே நுழைஞ்சு ஒரு 2 ஹவரில் மழை வந்துட்டோம் பாருங்கள். வந்த உடனே என்ன வேலைன்னா எல்லாம் கூட்டி அள்ளணுங்க சுத்தமாக. அப்படியே ஒரு 2 மாதம் ஆயிடுச்சா, ஒரே குப்பை. அப்படியே எல்லாத்தையும் கூட்டி சுத்தமாக நல்லா மழை பெஞ்சதுக்கெல்லாம் கழுவி தள்ளியாச்சு. இன்னும் பின்னாடி பக்கம்லாம் போகவே இல்லை. உள்ளேயே வேலை சரியாக இருக்குது. குட்டீஸுங்க வேறு இருக்குது. பாப்பா திரும்ப ஏதோ ஒரு வேலைன்னு மருமக சென்னைக்கு போயிட்டா. அதனால் வந்ததுலேருந்து வேலை வேலை. கேட்டை சாத்திடலாம், யாராவது வந்தால் தெரியாது. ஏன்னா மெயின் ரோடுல தனியாக வந்தால் எப்பயும் பூட்டி தான் இருக்கும். சொந்த ஊர் தான், யாரும் உள்ளே வர மாட்டாங்க. இருந்தாலும் பாருங்கள், எல்லாம் நேற்று மழை பெஞ்ச உடனே இதெல்லாம் கழுவி தள்ளிட்டேன். செம்ம மழை, படிக்கிடியெல்லாம் கழுவி தள்ளியாச்சு. எங்கள் குட்டீஸ் பாருங்க என்ன பண்ணுறாங்க பாருங்க. எப்பயுமே இப்படி போய் பாரு, ஜில்லுன்னு மழை பெஞ்சதுக்கு வில்லேஜ் வீட்டுக்கு ரெண்டுங்களும் என்ன அழகாக பார்த்துது, டிவி பார்க்குது பாருங்களேன். சூப்பராக வந்து இந்த வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணி கூட்டி அள்ளி சேர் நிறைய துணி இருந்தது. எங்கள் குட்டீஸுங்க ரெண்டுங்களும் எனக்கு கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க, மடித்து வச்சாங்க. இந்த பெருசெல்லாம் மடிக்க முடியல விட்ருக்குறாங்க, அதெல்லாம் நான் மடிக்கிறது. இந்த ஹால் வரைக்கும், ஏன்னா எல்லோரும் வருவாங்க நாங்கள் வந்தது தெரிஞ்சால், அதனால் இந்த ஹால் வரைக்கும் கூட்டி தொடச்சிட்டோம். ஒரே ஊஞ்சல் தான் எங்கள் பேராண்டி, இந்த ஊஞ்சலில் தான் ஆடுவாங்க 2 பேரும் உட்காந்துட்டு. இப்போ தான் என்ன கீழே இறங்கியிருக்காங்க. அங்கே பாருங்க எவ்வளோ ஜாலியாக எல்லாம் வீடெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணி இந்த ஹால் சுத்தம் பண்ணியாச்சுங்க. வாங்க உள்ளே போகலாம், திட்டாதீங்க.
ஏன்னா வந்த டயர்டு அங்கெல்லாம் ஒவ்வொரு நாள் ரெண்டு ரெண்டு நாள் தான் ஒவ்வொரு இடமும் சுற்றி சுற்றி பஸ்ஸு, ட்ராவல்ஸு, காரு, ஒரே மயக்கம் வர மாதிரி இருக்குது. வந்துட்டோம். நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் வந்து எனக்கு அந்த கம்பெனியில் போய் நான் வீடியோ எடுத்தேன். எனக்கு அதுக்காக நிறைய கிஃப்ட்டு கொடுத்தாங்க. எங்க கவர் கழட்டணும் இல்லையே. அன்னைக்கு வீடியோவுக்குன்னு போனேன் வீடியோ எடுக்க. அவங்க வந்து எனக்கு இதெல்லாம் ரெண்டு ரெண்டாக கொடுத்தாங்க. சரி, ஒவ்வொன்றும் எங்கள் பொண்ணு வீட்டில் கொடுத்துட்டு சோப்பு 4 கொடுத்தாங்க. நாங்கள் கையில் துணி துவைக்கிறதே இல்லை. அதனால் ஒரு சோப்பு மட்டும் எடுத்துகிட்டு மீதி சோப்பு அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். எல்லாம் கொடுத்தாங்க பாருங்கள் எனக்கு கிஃப்டாக. விளக்கு எண்ணெய், வீடு துடைக்கிற லிக்விடு, பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு, சோப்பு ஒரு 4. இன்னும் எல்லாம் பேக்கிங் பண்ணாத இருந்தாங்க. நான் திடீர்னு போனேன், அவங்களுக்கு முன்னாடி சொல்லவே இல்லை. திடீர்னு போனதுனால அவங்களால எதுவும் பேக்கிங் பண்ணி கொடு. மழை வேறு, செம்ம மழை. அதனால் டைம் வேறு ஆயிடுச்சு. அதனால் அவங்களால பேக்கிங் பண்ண முடியல. இல்லைன்னா எல்லாமே கொடுத்துருப்பாங்க. கம்ஃபோர்ட், சாம்பிராணி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், வில்லேஜ் வீடுங்கிறதுனால எல்லாம் ஒரு டப்பா நிறைய வாங்கிட்டு வந்துச்சு. பாப்பா கிட்ட சொன்னால் எல்லாம் வாங்கிட்டு வந்து நேற்று வந்துட்டோம். எல்லாமே டவுனில் வாங்கிட்டு வந்துடும். இது திறந்து திறந்து வேணுங்க போல் சாப்பிடுவாங்க. எல்லாம் சுத்தம் பண்ணல. எடுத்துக்கோ. பாருங்கள், எல்லாம் ஒதுங்க. காலைல இட்லி சுட்டு வச்சுருக்கேன். இது வந்து துவரை. நாளைக்கு தான் அந்த லேடி வரேன்னு இருக்காங்க. மானம் நேற்று மழை பெஞ்சு காரெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருந்தது. இவ்வளவும் இழுத்து போட்டு என்னால் அள்ளி வைக்க முடியல. எனக்கு வேறு உடம்பே முடியல. அதனால் நாளைக்கு வரேன். நான் அப்படி ஏரி வேலைக்கு போகிறேன். அப்படி இன்றைக்கி ஏரி வேலை முடிஞ்சிருவான். நாளைக்கு வந்து செய்கிறேன்னு இருக்காங்க. பாத்திரம்லாம் பொறுக்கி போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா பாத்திரம் நான் தேய்க்க மாட்டேன். சென்னையிலேயே ஆள் பாத்திரம் தேய்க்கலாம். அந்த லேடி வரேன்னு இருக்காங்க. வரலன்னா இன்றைக்கி ஒரு நாள் தேய்ச்சிருவேன், நாளையிலேருந்து தேய்ச்சி தருவாங்க. சாமி தட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் ஒட்டரை அடித்து முள்ள கிச்சனை க்ளீன் பண்ணிட்டேன். கிச்சன் வரைக்கும் க்ளீன் பண்ணியிருக்கேன். அவங்க தோசை கேட்டாங்க. ஃபஸ்ட்டு எல்லாம் தொடச்சிட்டேன். குளிக்காத மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடாது, நாளைக்கு பௌர்ணமி. அதனால் குளிச்சுட்டு பண்ணலான்ட்டு ஒரு அடுப்பில் வச்சு தோசை ஊற்றி கொடுத்தேன். இப்போ சுண்டல் வேணும்னு இருக்காங்க. சரி, ஏதாவது சாயந்தரம் ஸ்நாக்ஸ் சுண்டல் வேக வச்சு தரலான்னு வச்சுருக்கேன். இன்னும் எதுவும் பண்ணலை. சாமிக்கெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் தொடச்சிட்டு இப்போ மிக்ஸி ஜார் இது பேப்பர்லாம் எடுத்துகிட்டு இதெல்லாம் தொடச்சிட்ருக்கேன். இப்போ இதெல்லாம் தொடச்சிட்டு பாருங்கள், இந்த வெங்காயம் வாங்கி கொட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் அள்ளி இதெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணணும். பண்ணிவிட்டு இதெல்லாம் வீடெல்லாம் தொடச்சி விட்ருவேன். இப்போது எவ்வளோ நேரம்னாலும் தொடச்சி ஃப்ரிட்ஜில் இருந்ததெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சேன். ஏன்னா வந்தோடனே மாவாட்டிட்டேன். எங்களுக்கு மாவு தான் ரொம்ப தேவை. அது அப்போ வீடு கட்டினதுக்குள்ளே தெரியாம போச்சு. சென்னையிலேருந்து தான் தம்பி வாங்கி அனுப்புனான். இப்போ நினப்பா இது 10,000 சில்லற ரூபா அந்த ஃப்ரிட்ஜு, 10 வருஷம் கேரண்டி. இப்போ நினப்பா இருந்தால் பெருசாக வாங்கியிருப்போம். அப்போ ஏதோ ஒன்று வீடு கட்டணும், ஒரு ஃப்ரிட்ஜு வேணும் அப்படின்னு இந்த மாதிரியெல்லாம் வந்து இருப்போம் செய்வோம் அப்படியெல்லாம் நினச்சி கூட பார்க்கல. சரி, நமக்குன்னு ஒரு வீடு வேணும்னு கட்டணும் வில்லேஜுக்கு வந்தால்.
இப்போ சரி பரவாயில்ல விடுங்க. ஆனால் நல்லா இருக்கு ஃப்ரிட்ஜு. ஆன்லேயே எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஊருக்கு போகக்குள்ள என்னென்ன மீறுதோ அதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். இனிமேல் தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். நைட்டில் 3 பேரும் ஒன்றா தான் படுத்துவோம். எங்கள் பேத்திங்க பேராண்டியும் ஒருத்தர் முடி பிடிச்சி தூங்குவார். ஒரு அம்மா பேத்தி வந்து கழுத்தை பிடிச்சி கால் போட்டு தான் தூங்குவாங்க. பேராண்டி முடி பிடிச்சி தூங்குவான், அவனும் கால் போட்டுக்குவான். நான் என்ன செய்யட்டும்? அதனால் இந்த 2 கட்டிலையும் ஜாயின் பண்ணி நிறையா தலகாணி வச்சுட்டு பெட்டு மாதிரி இதில் போட்டுட்டு அதே ஹைட்டுக்கு எல்லாம் கம்பளிங்கெல்லாம் நிறையா இருக்குது போட்டுட்டு பேத்தி இந்த பக்கம் படுக்க வச்சுட்டு நடுவில் படுத்துட்டேன். பேராண்டி அந்தான்னு படுத்துட்டேன். ஏன்னா பேராண்டி சின்ன வயசாக இருக்கான், உருண்டு விழுந்துருவான். பேத்தி கொஞ்சம் 5th படிக்கிறா, போகிறா இந்த வருஷம். பேராண்டி தேர்டு தான். அதனால் அவனை அந்த பக்கம் படுக்க வச்சுட்டு வந்தேன். சரி யார் எடுத்து எடுத்து வைக்கிறதால விளையாடிச்சிங்க இவ்வளோ நேரம் தலகாணியில் வீடு கட்டி. இன்னும் எங்கேயும் போகல. இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாளைக்கு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு, நான் எங்கள் அக்கா வீட்டுக்கு அப்படி போகலான்னு இருக்கோம் தோட்டத்துக்கு. இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம், எங்கள் வீட்டு வேலைலாம் பாருங்கள். எல்லாம் அடியிலெல்லாம் வாங்கி வச்ச பொருளெல்லாம் இருக்குது. பச்சை பயிறு, நரி பயிர், தட்டை பயிர்னு எல்லாம் நாளைக்கு தான். இன்றைக்கி வானம் மோடமாக இருக்கா எல்லாம் இருக்குது பாருங்கள். மூட்டை கலக்கா வாங்கி வச்சுருக்கோம். எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. இப்போ காரில் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் பேக்கிங் பண்ணிடுவேன். எல்லாம் வந்து இங்கே வச்சுட்டு பாருங்கள். எங்கள் பொண்ணு வீட்டிலேருந்து அவங்க புது வாஷிங் மிஷின் வாங்கிட்டாங்களாம். அதனால் சேலத்துலேருந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. அவங்க லாரி வச்சுருக்காங்க. கிருஷ்ணகிரி வரைக்கும் வந்தது. அங்கே நான் 1500 ரூவா கொடுத்து பைபாஸில் போய் ஒரு டாடா ஏசிக்கார் தெரிஞ்சவருக்கு எங்கள் அண்ணன் அக்கா பையன் ஒருத்தர் இருக்கான், அவங்ககிட்ட சொல்லி அங்கே போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம் நைட்டில். வாஷிங் மிஷின் வந்துருச்சு. இனி கையில் துணி துவைக்கிற வேலை இல்லை. இதெல்லாம் செட் பண்ணோம். ஆனால் இப்போதைக்கு தண்ணி ஊற்றி பண்ணலாம். இன்னும் ஒரு வாரம் இங்கே ஆல்ட்டு. வாங்க, டயர்டாக இருக்கேன். போய் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு, ஆனால் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டேன் பாரு, நடக்குது பாருங்க. சுடு தண்ணி குடிக்கிறாங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருக்காங்க. ஒரு சுண்டல் வேக வச்சு தாளித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் பண்ணலாம். எல்லாம் இது மொத்தத்தையும் எடுத்து இப்போ கூட்டி துடைக்கணும். இவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு கூட்டி துடைக்கணும். ஏன்னா இப்போ போனால் ஒரு மாதம் 2 மாதம் இல்லை, 13ஆம் தேதி ஒரு கல்யாணம், 2 கல்யாணம் ஊர்லேயே பத்திரிக்கை வச்சுருக்காங்க, வரணும். இருந்தாலும் இப்போ தொடச்சி போயிட்டு அப்புறம் 2-3 நாள் தான் இருப்பேன், நிறைய நாள் இருக்க மாட்டேன், ஊருக்கு போயிடுவேன். வாங்க, இதெல்லாம் அள்ளி வச்சுட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு துடைக்கலாம். வில்லேஜ் வீட்டில் வந்த உடனே இதுதாங்க வேலை. இதே 2 நாள் ஆகிடும். நாளைக்கு துணியெல்லாம் துவைச்சா சரியாயிடும். இப்போது இந்த சாமி தட்டு விளக்கணும், பாத்திரம்லாம் தேய்க்கணும், இதெல்லாம் எடுத்து வச்சு கூட்டிகிட்டு ஹாலில் இருக்கிறதெல்லாம் ஒதுங்க வச்சு எல்லாம் எடுத்து கூட்டிகிட்டு இன்னும் அந்த பெட்ரூமுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு அதே 6 மணி ஆகிடும். வாங்க, இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாருங்கள், எல்லாம் நீட்டாக பண்ணிட்டோம். உங்களுக்கு பிடிச்ச வீட்டுக்கு வந்து உள்ளே நுழைஞ்சிருக்கோம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வில்லேஜ் வீட்டில் ஒவ்வொன்றா படுக்கல, எங்கேயுமே போகல. இந்த வேலையே சரியாக இருக்குது. 2 நாள் வேலை, நான் இன்றைக்கும் நாளைக்கும். அப்புறம் தான் பிள்ளைங்களெல்லாம் வெளியே கூப்பிட்டு போகணும்.